வட்டத்தின் சார்பாக இந்த மலர்மாலையை தலைவருக்கு அணிவிக்கிறேன்.
இருப்பா, இது அரசியல் கூட்டம் இல்ல, அது பக்கத்து தெருவில் நடக்குது.
தெருமாறி வந்துட்டேன்.
புலவர் பொன்னம்பலத்தை நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை. அவர் சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர். அவருக்கு நாடெங்கிலும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் உண்டு.
ஆனால் ரசிகர் மன்றங்கள் கிடையாது.
அவர் ராமாயணத்தை கரைத்து குடித்தவர். அதை தன் வாழ்க்கையிலும் கடைபிடிக்க நினைப்பவர். அதன் காரணமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு ராமன், லட்சுமணன், பரதன் என்று பெயர் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நான்காவது பிள்ளை பிறந்தால் அதற்கு சத்ருக்கணன் என்று பெயர் வைப்பார்.
நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டேன், நாட்டோட நன்மையை கருதி. ராமாயணத்துல உள்ள கதாபாத்திரங்களை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ராமன் சத்தியசீலன், ஏகபத்னி விரதன், ஒழுக்கத்தில் சிறந்தவன், மகாவீரன், பெரிய தைரியசாலி.
இங்கேயும் வந்துட்டியா? கரெக்டா என் தலைக்கு மேல இருந்துகிட்டு என்ன பயமுறுத்துறதா உனக்கு வேலையா? போ போ, போமாட்டியா? போமாட்டே போமாட்டே. சரி, நான் போறேன்.
ராமா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
பள்ளிக்கிட்ட தாமா.
அது அங்கேயே தான் இருக்கும், அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா.
ஏமா பகல்லே இதெல்லாம் வாங்க வேண்டியது தானே?
ராத்திரில வாங்கினா மலிவா கிடைக்கும்டா.
நான் மாட்டேமா, ரோட்ல விளக்கே கிடையாது, ஒரே இருட்டா இருக்கு, ஒரு நாய் வேற என்னையே துரத்துது. நான் மாட்டேமா.
கல்யாணம் ஆகிற வயசாச்சு, இன்னும் பயப்படுறியா? போய் வாங்கிட்டு வா.
உனக்கு புரியுது, அந்த நாய்க்கும் இந்த பள்ளிக்கும் அது புரிய மாட்டேங்குதே.
அசடு மாதிரி பேசாத, போயிட்டு வா.
அடுத்தது லட்சுமணன், எதையும் தியாகம் செய்யக்கூடியவன். தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு 14 ஆண்டு காலம் தன் அண்ணன் ராமனுடன் காட்டுக்கு சென்றவன்.
லக்ஷ்மணா, தம்பி லக்ஷ்மணா, அம்மா மார்க்கெட்டுக்கு போக சொன்னாங்க.
ஓ,
நீயும் கொஞ்சம் துணைக்கு வாயேன்.
வேற வேலை இல்லை.
டேய், ராமாயணத்துல அந்த லக்ஷ்மணன் அண்ணன் ராமருக்காக 14 வருஷம் காட்டுக்கு போனான்டா. நீ காய்கறி வாங்க வர மாட்டேங்கிறியே.
நான் அந்த லட்சுமணனா இருந்தா ராமனை காட்டுக்கு போகாம நிறுத்தி தசரதரை சமாதானப்படுத்தி கைகேயை அடக்கி பூமியை வெளியே துரத்திருப்பேன்.
நம்ம அப்பாவுக்கு பொழப்பே நடந்திருக்காது, ஏன்னா நமக்கு ராமாயணமே கிடைச்சிருக்காதே.
பரதன் அண்ணன் ராமன் மீது மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டவன். தான் நாட்டை ஆளக்கூடாது என்பதற்காக காட்டுக்கு சென்று அண்ணன் ராமன் காலிலே போட்டிருந்த பாதுகையை வாங்கி வந்து அதை வைத்து ஆட்சி நடத்தியவன்.
ஏ நில்லு நில்லு, யார கேட்டு ஏன் செருப்பா போட்ட? முதல்ல கழட்டு.
டேய் 10 நிமிஷம் திரும்பி வந்துருவேண்டா.
ஓ செருப்பு என்னாச்சு?
வாரம் இருந்து போச்சு.
புது செருப்பு வாங்க வேண்டியதானே?
டேய் பரதா, ராமாயணத்துல அந்த பரதன் அண்ணன் செருப்பை வச்சு ஆட்சி பண்ணான்.
அதுக்கு பிறகு ராமர் செருப்பு இல்லாமையே நடந்தார். நீயும் செருப்பு இல்லாமையே நட. முதல்ல கழட்டு.
நல்லா இரு.
Thank you.
என்னடா அது, கோட்டையை முற்றுகையிடுற மாதிரி என்ன சுத்தி நின்னுட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு முதல் தேதி, எல்லாருக்கும் செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டாமா?
ஓஹோ அப்படியா, நான் மறந்தே போயிட்டேன். வயசு ஆயிட்டே போகுது இல்லையா?
ஆமாப்பா, வயசாயிட்டே போகுது. சீக்கிரம் கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
நான் சொன்னது எனக்கு.
நான் சொன்னது எனக்கு.
ராமா, உன் புஸ்தக கடை வியாபாரம் எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
அப்பா, செக்ஸ் புக்கெல்லாம் நல்லா விக்குதுப்பா. நீங்க எழுதின பக்தி புஸ்தகங்கள் தான் சரியா விக்கல. அதான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்.
என்ன ஐடியா?
செக்ஸ் புக் அட்டையெல்லாம் பக்தி புஸ்தகத்தை போட்டு வித்துலான்னு.
நாடே கெட்டு குட்டிச்சவர் ஆயிட்டு இருக்கு. உனக்கு எவ்வளவு வேணும்?
அப்பா,
டேய் என்னடா இது?
செருப்புக்கு வாரம் அறுந்து போச்சு, வேற வாங்க.
தூக்கி போடுறா.
உனக்கு எவ்வளவு வேணும் சொல்லு.
செருப்புக்கு 29 ரூபா 95 பைசா, என் செலவுக்கு 70 ரூபா 5 பைசா, மொத்தம் 100 ரூபா.
100 ரூபாயா?
ம், thanks பா.
லட்சுமணா, உன் ஆபீஸ் நிலவரம் எல்லாம் எப்படி இருக்கு?
அப்பா, இன்னும் 6 மாசத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருப்பா.
அப்படியா, சந்தோஷம். உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
200 ரூபாய்.
என்னடா ஏறிக்கிட்டே போகுது?
பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே போதே.
அதோட சிகரெட் விலையும் ஏறிட்டே போகுதே.
இந்தா, உடம்ப கெடுத்துக்காத.
புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதல்.
நான் சொல்லிட்டேன். கடைக்குட்டி என்ன சொல்றாரு?
குடி குடியை கெடுக்கும்.
சும்மா இரண்டா. வரதா?
அப்பா, என் லீவ் முடிஞ்சிடுச்சு. இன்னும் 2 நாள்ல டியூட்டில ஜாயின் பண்ணணும்.
ஏண்டா ஜாம்ஷெட்பூர்லவே வேலை பாக்குறேன்? இந்த ஊர்ல ஒரு வேலையை பாத்துக்கிட கூடாதா?
இவ்வளவு சம்பளம் தரமாட்டாங்கப்பா.
உனக்கு எவ்வளவு வேணும்?
500 ரூபாய். ஊருக்கு போற செலவெல்லாம் இருக்குப்பா.
ரொம்ப காஸ்ட்லி சன். இந்தா. மகாராணிக்கு எவ்வளவு வேணும்?
மஞ்சள் 25 பைசா, 35 கிலோ அரிசி, மளிகை சாமான்.
மொத்தமா எவ்வளவு வேணும் சொல்லு.
1499 ரூபாய் 95 பைசா.
டாடா கம்பெனி செருப்பு ரேட்டு மாதிரி.
இந்தா 1500 ரூபாய் வச்சுக்க.
மிச்சம் 5 பைசா
தாராளமா உன் இஷ்டம் போல செலவு செய். சார் யாருன்னு சொல்லவே இல்லையே.
குடும்ப நண்பர், சைக்கிள் செயின் அருணாச்சலம்.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, சைக்கிள் செயின் தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிறேன்.
எலெக்ஷன் நேரத்துல நல்ல வியாபாரம் ஆகும்.
இது என்னுடைய மிஸ்ஸஸ்.
ஜானகி, இதாம்மா மாப்பிள்ளை. இது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. வந்து நமஸ்காரம் பண்ணுங்க. வாமா வா.
போடி.
நல்லா இருமா.
மகராசியா இருமா. நமஸ்காரம் பண்ணிக்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
பையனுக்கு உன்னை பிடிச்சா மட்டும் போறாது, உனக்கும் அவனை பிடிச்சிருக்கணும். நல்லா பாத்துக்க, புரியுதா? பேசாம இருந்தா என்னமா அர்த்தம்?
இது மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
உனக்கு பிடிச்சிருக்கடா?
நீங்க யாருக்கு கழுத்தை நீட்ட சொன்னாலும் நான் நீட்டுறேன். நீங்க யார் கழுத்துல தாலி கட்ட சொன்னாலும் நான் கட்டுறேன்.
பானு, ஜானகியை மேல கூட்டு போம்மா. நீ போலாமா?
மற்ற சம்பிரதாயங்களை பத்தி பேசுவோமா?
ஓ, பேசலாமே.
மாப்பிள்ளை நல்லா பாத்துட்டியா?
தலைய நிமிர்ந்து பார்க்கவே பயமா இருந்துச்சு. நேர்ல அவர் எப்படி இருப்பாருன்னு பார்க்கணும்னு தான் ஆசை.
இருக்காதா பின்ன?
லேசா ஓர கண்ணால பார்த்தேனா
அப்புறம்
அலண்டு போயிட்டேன்.
ஏ
மாப்பிள்ளை பக்கத்துல இருக்கிறவரு என்ன பார்த்து கண்ணடிச்சாரு. ஏண்டி சிரிக்கிற?
ஐயோ, நீ அவரை தப்பா நினைச்சிட்டடி. அவர் ரொம்ப தங்கமானவர்.
அவர் கண்ணடிச்சதை என் கண்ணால பார்த்தேனே. பொறுக்கி ராஸ்கல்.
ஏய், அவரை திட்டாத.
ஏண்டி?
அவரு என்ன பார்த்துதான் கண்ணடிச்சாரு. என் ஆளு.
ரொம்ப சந்தோஷம் ஜஸ்டிஸ் சார். அப்ப உங்க விருப்பப்படி அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
சரி,
அப்ப நான் புறப்பட்டுமா?
சந்தோஷமா போயிட்டோம்.
போயிட்டு வரேன்.
வர்றேங்க, வர்றேன்.
உங்க பொண்ணுகிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொன்னதா சொல்லிடுங்க.
சார், பொண்ணோட தோழிகிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொன்னதா சொல்லிடுங்க.
என்ன சம்பந்தி இங்கேயே நின்னுட்டிய? முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு.
இல்ல, எங்க மூணாவது பையனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், இன்னும் வரல.
ஓ, அத பத்தி கவலைப்படாதீங்க. கல்யாண நிகழ்ச்சிகள் பூரா சினிமா படம் மாதிரி போட்டோ எடுக்க சொல்லியிருக்கேன். வந்ததும் பாத்துக்கலாம். நேரமாச்சு, வாங்க.
என்னங்க என்னங்க, ஏன் அப்படி பாக்குறீங்க?
குளிச்சு ரெடி ஆயிட்டியா?
இந்தாங்க காஃபி.
காஃபி அங்கவே.
ஐயோ, அப்பா எல்லாம் வெளியில இருக்காங்க, தப்பா நினைச்சுக்குவாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுக்கலைன்னா அவன் புருஷனே இல்லைன்னு சித்தப்பா சொல்லியிருக்காரு.
ஐயோ, நான் குளிச்சிட்டேங்க.
மறுபடியும் குளிச்சுக்கலாம், நம்ம வீட்டு குழால நிறைய தண்ணி வருது.
அட ராமா.
ஐயோ, புருஷன் பேர் சொல்லாதம்மா.